வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள கார்குடல் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவகண்டன். கோவையில் தனது நண்பர்களுடன் தங்கி கேரளாவிற்கு வேலைக்கு சென்று வருவது வழக்கம். முப்பத்தி நான்கு வயதான மாற்றுத்திறனாளி சிவகண்டன் திருமணம் செய்யாமல் மன உளைச்சலில் இருந்துள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை மது அருந்திவிட்டு கோவை டெக்ஸ்டூல் மேம்பாலத்திலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார். கை கால் முறிந்த நிலையில் தலையில் பலத்த காயங்களுடன் ஸ்பாட்டிலேயே இறந்தார். ரத்தனபுரி போலீசார் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிவகண்டனின் அடையாள அட்டையை வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி திருவாரூரில் நடந்து வருகிறது. இன்று ஆடவர் மற்றும் பெண்களுக்கான ஹாக்கி போட்டி நடந்தது. போட்டியை மாவட்ட போலீஸ் ஸ்டேஷன் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ஆறுக்கு மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டனர். ஆடவர் பிரிவில் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கல்லூரி அணி முதலிடத்தையும் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி அணி இரண்டாம் இடத்தையும் பெற்றன. பெண்கள் பிரிவில் திருவாரூர் திருவிக அரசு கலைக் கல்லூரி மாணவிகள் முதலிடத்திலும், இரண்டாம் இடத்தை ராபியம்மாள் கல்லூரி அணியும், மூன்றாம் இடத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கலை கல்லூரி அணியும் பெற்றன. வெற்றி பெற்ற அணியினர் மாநில போட்டிக்கு தேர்வு பெற்றனர்.
நாகை நகராட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். ஒப்பந்த தொழிலாளர்களிடம் பிடிக்கப்பட்ட சேமநல நிதியை வழங்காமல் காலம் தாழ்த்துவதை கண்டித்து ஒப்பந்த தொழிலாளர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் நகராட்சி உள்ளேயும் வெளியேயும் செல்ல முடியாமல் அதிகாரிகளும் மக்களும் தவித்தனர். ஒப்பந்ததாரர்கள் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆவேசமடைந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்கள் சேமா நல நிதியை உடனே வழங்க வலியுறுத்தி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒப்பந்த தொழிலாளர்கள் குப்பைகளை அப்புறப்படுத்த செல்லும் போது ஆளுங்கட்சி கவுன்சிலர் பதர்னிஷா தங்களை சாதி பெயர் சொல்லி திட்டுவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டினர்.
காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
எந்த மாநிலத்திலும் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது, பல மாநிலங்கள் கிடையாது. அதை புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வருவதற்கான முகாந்திரம் என்ன? இதற்காக முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாயை புதுச்சேரி மாநில அரசு செலவு செய்கிறது. ஏன் அவர்கள் செலவு செய்ய வேண்டும்? குறிப்பாக இதை தனியாரிடம் ஒப்படைப்போம் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அவரிடம் ஒப்படைக்கும் பொழுது ஏன் நீங்கள் ப்ரீபெய்ட் மின் மீட்டரை நீங்கள் வாங்குகிறீர்கள்? இது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது இந்த அரசினுடைய செயல்பாடுகள். ஆகவே புதுச்சேரி மாநில அரசை பொறுத்தவரையில கொள்கை இல்லாத அரசாக இது செயல்படுகிறது. ரெஸ்டோ பார்களை வைத்துக் கொண்டு நம் மாநிலத்தில் வருகின்ற சுற்றுலா பயணிகளை கவர வேண்டும் என்பதற்காக புதுச்சேரியுடைய கலாச்சாரத்தை திரு ரங்கசாமி அவர்கள் சீரழித்து வருகிறார்.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை தமிழக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் முடித்து வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், ரங்கசாமி மின்கட்டண உயர்வை குறைக்காவிட்டால் புதுச்சேரி சட்டசபையை முடக்குவோம் என தெரிவித்தார்.
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீட்டுக்கு அடுக்கப்படுகின்ற நிலைப்பாடு இன்னும் இருபது மாசம் தான் இருக்கு. அதே புதுவை மாநிலத்தில் அந்த என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி வீட்டுக்கு அனுப்பப்படுகின்ற நிலைமை புதுவை மாநில மக்கள் நல்லா உள்வாங்கியிருக்காங்க, நல்லா உணர்ந்திருக்காங்க, நல்ல நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையை மாட்டிக்கொண்டு இருக்கின்ற காலம் ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டா தேர்தல் ஆண்டு, அந்த ஆண்டு இருபது இருபத்தஞ்சு வந்துட்டா எல்லாம் தேர்தல் கவனம் பூரா திரும்பிடும். எந்த நிலையும் எந்த வந்து எந்த வளர்ச்சியும் பண்ண முடியாது. புதுவை மாநிலத்தில் எந்த ஸ்கீமுகளையும் கையெழுத்து போட முடியாது, எந்த மாநில வளர்ச்சியிலும் ஈடுபட முடியாது, எந்த அப்கிரேட் வர முடியாது. அதே போல தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தாலும் எந்த வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு போக முடியாது. பாலிடிக்ஸ் எலெக்ஷன் பணிக்கு தான் போக முடியும் அவங்க. அந்த சூழ்நிலை இருபத்தஞ்சு வர்றதுக்கு முன்னாடி டிசம்பருக்குள்ள, டிசம்பர் கூட இல்ல, அடுத்த மாசத்துக்குள்ள அக்டோபருக்குள்ள இந்த மின் கட்டண உயர்வை மீண்டும் ரத்து செய்ய வேண்டும், வாபஸ் பெற வேண்டும், வாபஸ் பெற வேண்டும். தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. அதானி வந்து கொடுப்பான், ஏகப்பட்டது கொடுப்பான், அம்பானி கொடுப்பான். பிரைவேடைசேஷன் பண்ணவே கூடாது. ஒரு பிரைவேடைசேஷன் பண்ணிட்டு அந்த மாநில வளர்ச்சி தடைபடும். அவன் மொத்தமா பில்ல போட்டு சுருட்டின்னு போயிடுவான். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பூட் சிஸ்டம் போட்டுருவான், பிபிபி மாடல் போட்டுடுவான், பிரைவேட் அண்ட் பார்ட்னர்ஷிப் மாடல் போட்டுடுவான். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒட்டுமொத்த மின்சாரத்துறை புதுவை மாநிலத்தை பொறுத்தவரை லாபத்துல போறுகின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் இந்த லாபத்துல போற நிறுவனத்தை நீ கூட அடமானம் வைக்க கூடாது என்பதுதான் இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தின் சார்பாக ஆணித்தரமான எங்களுடைய கோரிக்கை என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மீண்டும் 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 வலியுறுத்தி சொல்றோம், என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதா கூட்டணியும் எண்ணையும் தண்ணியும் செஞ்ச மாதிரி, எண்ணையும் தண்ணியும் செஞ்ச மாதிரி, கெரோசினும் எலி இல்லையா, எலியை வந்து கவுரு கட்டி தவுக்களை கிணத்துல விட்ட கதை, ஒண்ணு போனா ஒண்ணு இழுத்துட்டு இருக்கும். நிச்சயமா அந்த மாநில மக்களுடைய வளர்ச்சி பண்ணி நாங்களும் பார்க்கிறோம். முப்பத்தாறு மாசமா கிட்டத்தட்ட மூணு வருஷமா பார்த்தாச்சு, ஒண்ணு நிலைப்பாடு இல்லை.
கோவை மாவட்டம் நொய்யல் நதிக்கரையில் வாழை, கரும்பு, மஞ்சள் விளைவிக்கும் விவசாய நிலங்கள் உள்ளன. மின்சாரம் எடுத்துச் செல்ல இந்த விளைநிலங்களில் உயர்மின் கோபுரம் அமைக்க மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து விவசாயிகளிடம் கருத்து கேட்காமலேயே இதற்கான பணிகள் தொடங்கின.
முதலில் எல்லாம் விவசாய நிலங்களிலே ரோடு எடுத்தால், மின்கோபுரம் அமைத்தால், வேறு திட்டப்பணிகளுக்கு இருந்தால் விவசாயிகளை அழைப்பார்கள், நோட்டீஸ் கொடுப்பார்கள், விவசாயிகளுடைய கருத்து கேட்பார்கள்.
ஆனால் இப்பொழுது இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடைபெறாமல் விவசாய நிலங்கள் அத்துமீறி நுழைகிற இந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
முன்னறிவிப்பின்றி தொடங்கிய இந்த பணிகளை நிறுத்தக் கோரி கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டது. மின் கோபுரம் அமைத்தால் ஒவ்வொரு விவசாயியும் அதன் மீது ஏறி போராடுவோம் என விவசாயிகள் எச்சரித்தனர். விவசாய நிலங்கள் பாதிக்காத வகையில் இத்திட்டம் செயல்பட வேண்டும் என விவசாயிகள் கருத்து தெரிவித்தனர்.
மின்கோபுரம் அமைத்தால் ஒவ்வொரு மின்கோபுரத்தின் மீது விவசாயிகள் மேலே ஏறி நின்று போராடுவதற்கு வழி இல்லை. உள்ளே விட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைக்க வேண்டும், விவசாயிகள் கருத்து கேட்க வேண்டும். மின்கோபுரம் மின்சாரம் வேண்டாம் என்று எந்த விவசாயியும் சொல்லவில்லை. விவசாய நிலங்கள் பாதிக்காத அளவில் மின்கோபுரத்தை அமையுங்கள் என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம். எங்களை பாதிக்க அடிப்படையில் விவசாய வாழ்வாதாரத்தை சுக்குநூறாக்கிய பிறகு மின்கோபுரம் அமைக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டுத்தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் இது குறித்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மாநில அரசும் இது குறித்து விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அத்துமீறி வன்முறையை கையாளுகிற முயற்சியை மீது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது குறித்து அரசு நல்ல முடிவுகளை விவசாயிகளுக்கு வழங்கும் என்று நம்புகிறோம்.
இத்திட்டம் குறித்து மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் விவசாயிகளிடம் கருத்து கேட்டு விளை நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு பேக்கரி கடைக்கு கடந்த எட்டாம் தேதி மது மற்றும் கஞ்சா போதையில் சில இளைஞர்கள் வந்தனர். வாங்கிய பொருட்களுக்கு பணம் கொடுக்காமல் கடையை அடித்து உடைத்தனர். மேலும் சாலையில் சென்றவர்களை கடுமையாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த மூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் வேப்பங்குடியைச் சேர்ந்த மூன்று இளைஞர்களை மட்டும் கைது செய்துவிட்டு பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்யவில்லை. போலீசார் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து தாசில்தாரிடம் மனு கொடுத்தனர். ஒரு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கலெக்டர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்துள்ளனர். பதட்டமான சூழ்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.